ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்க புதர் யானை, African bush elephant. முன்னர் இவ்யானையும் ஆப்பிரிக்க காட்டு யானையும் ஒரே இனமாக ஆப்பிரிக்க யானைகள் எனும் பெயரில் ஒரே இனமாக அடையாளம் காட்டப்பட்டது. தற்போதைய ஆய்வுகளில் இரண்டும் தனித்தனி இனமாக பகுக்கப்பட்டுள்ளது. நிலத்தில் வாழும் பாலூட்டிகளில் பெரியதும் பரந்த தோள் கொண்டதும் வலுவானதும் சராசரியாக பத்து தசம் நான்கு டன் எடையும் நான்கு மீட்டர் வரை உயரமும் வளர்ந்த ஆப்பிரிக்க புதர் யானை ஒன்று அங்கோலாவில் சுட்டுக் கொல்லப்பட்டது. சராசரியாக ஆண் ஆப்பிரிக்க புதர் யானைகள் மூன்று தசம் இரண்டு மீட்டர் உயரமும் ஆறு டன் எடையும், பெண் யானைகள் இரண்டு தசம் ஆறு மீட்டர் உயரமும் மூன்று டன் எடையும் கொண்டுள்ளது. ஆப்பிரிக்க புதர் யானைகளின் மிகப்பெரிய காதுகள் அதிகப்படியான உடல் வெப்பத்தை குறைக்கும் விதமாக செயல்படுகிறது. ஆண் மற்றும் பெண் ஆப்பிரிக்க புதர் யானைகளின் நீண்ட வளைந்த தந்தங்கள் இறக்கும் வரை வளர்ந்து கொண்டே இருக்கும். உணவு உட்கொள்ளவும் சண்டையிடவும் பொருட்களை தூக்கவும் தகவல் தொடர்பிற்கும் நிலத்தை குத்தவும் தந்தங்கள் பயன்படுகிறது. வயதிற்கு வந்த ஆண் புதர் யானைகள் தனது யானை கூட்டத்தை விட்டு வெளியேறி தனியாக வாழ்கிறது. ஒரு யானை கூட்டத்தில் உள்ள பெண் யானைகள் மற்றும் வயதிற்கு வராத ஆண் குட்டி யானைகளை வயதில் மூத்த பெண் யானை வழிநடத்தும். கூட்டத்தை விட்டு வெளியேறிய ஆண் யானை இனச்சேர்க்கையின் போது யானை கூட்டத்தில் உள்ள தன் வயதிற்கு ஏற்ற பெண் யானையை அணுகும். பெண் யானை குட்டி ஈனும் போது யானை கூட்டத்தில் மற்ற பெண் யானைகள் உடனிருந்து காக்கும். மேலும் பிறந்த யானை குட்டியை தங்களது தும்பிக்கையால் தொட்டு தங்களது அன்பை வெளிப்படுத்தும். வயதிற்கு வந்த பெண் யானைகள் கலவியின் பொருட்டு ஆண் இளம் யானைகளை அழைக்க ஒருவிதமான ஒலியை எழுப்புகிறது. ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு பரவும். இவ்வொலியைக் கேட்டு இளம் பெண் யானையுடன் கலவிக்கு வரும் ஆண் இளம் யானைகள் ஒன்றுடன் ஒன்று சண்டையிட்டு முடிவில் சண்டையில் வென்ற ஆண் யானை பெண் யானையுடன் கலவியில் ஈடுபடுகிறது. பெண் யானையின் கர்ப்ப காலம் இருபத்தி இரண்டு மாதங்கள் ஆகும். மகப்பேற்றின் போது தொன்னூறு சென்டிமீட்டர் உயரமும் நூறு கிலோ எடை கொண்ட ஒரு குட்டியை மட்டும் ஈனுகிறது. ஐந்தாண்டு வரை குட்டி யானை தாய்ப்பால் குடிப்பதுடன் ஆறு மாதங்களுக்குப் பிறகு திடமான உணவையும் உட்கொள்கிறது. மற்ற யானை இனங்களைப் போன்று வயதிற்கு வந்த ஆண் யானைகளின் ஆண்மை இயக்கு நீர் அதிகமாக சுரக்கும் போது நெற்றியின் பக்கவாட்டில் மதநீர் பெருகி வழிந்து வெறி பிடித்து மற்ற யானைகளையும் விலங்குகளையும் மனிதர்களையும் தாக்குகிறது.
ஒரு நிகழ்வில் மதம் பிடித்த நிலையிலிருந்த புதர் யானை காண்டாமிருகத்தை கொன்றது என அறிய முடிகின்றது. ஆப்பிரிக்க புதர் யானைகள் உருவத்தில் பெரிதாக இருப்பதால் இயற்கையில் தனக்கு நிகரான எதிரிகள் இல்லை. எனினும் சிங்கம், முதலை, சிறுத்தை, கழுதை புலி போன்ற விலங்குகளால் குட்டி யானைகள் வேட்டையாடப்பட்டு கொல்லப்படுகிறது. மற்றொரு உயிரை உணவாகக் கொள்ளும் வேட்டை விலங்குகளாலும் மற்றும் இதன் நீண்ட தந்தம், எலும்புகள் மற்றும் தோலுக்காகவும் மனிதர்களால் ஆப்பிரிக்க புதர் யானைகள் வேட்டையாடி கொல்லப்படுகிறது. மேலும் தங்கள் பண்ணை நிலங்களை புதர் யானைகளிடமிருந்து காக்க நச்சுத்தன்மை கொண்ட பூச்சிக் கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவதால் யானைகள் இறக்க காரணமாக உள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டின் ஆய்வின்படி ஆப்பிரிக்க காட்டு யானைகளும் ஆப்பிரிக்க புதர் யானைகளும் தனித்தனி இனங்கள் என அறியப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க புதர் யானைகளில் நாலு துணைப்பிரிவுகள் உள்ளது. முதலாவது தெற்கு ஆப்பிரிக்க புதர் யானை காபோன், தெற்கு காங்கோ வடிநிலப் பகுதிகள், Namibia, Botswana, Swaziland, Zimbabwe, Zambia, Angola, Malawi, Mozambique மற்றும் தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளில் காணப்படுகிறது. இரண்டாவது கிழக்கு ஆப்பிரிக்க புதர் யானைகள் அல்லது மசாய் யானைகள் ஆப்பிரிக்காவின் கிழக்கு பகுதியான கென்யா, ருவாண்டா, உகாண்டா, தான்சானியா மற்றும் அங்கோலா, கிழக்கு காங்கோ பகுதிகளில் காணப்படுகிறது. மூன்றாவது மேற்கு ஆப்பிரிக்க புதர் யானைகள் அல்லது ஆப்பிரிக்க சமவெளி யானைகள் செனகல், லைபீரியா, நைஜீரியா நாடுகளில் காணப்படுகிறது. நான்காவது வடக்கு ஆப்பிரிக்க புதர் யானைகள் சகாரா பாலைவனத்தின் விளிம்பில் இவ்வின புதர் யானைகள் வாழ்கின்றன. அழிய வாய்ப்புள்ள இனமாக அறிவிக்கப்பட்ட ஆப்பிரிக்க புதர் யானைகளை காக்கும் பொருட்டு கிழக்கு ஆப்பிரிக்காவிலும் தெற்கு ஆப்பிரிக்காவிலும் காப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் இவ்வின யானைகளின் எண்ணிக்கை நான்கு வீதத்தால் உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் ஆப்பிரிக்காவின் மற்ற பகுதிகளில் புதர் யானைகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. நன்றி.